ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்ன ரெசிபி பார்க்கலான்னா கேழ்வரகு மாவு வச்சு ஒரு சிம்லி, என்னோடய ஸ்டைலில் ஒரு சிம்லி பார்க்கலாம். இப்போ அதுக்கு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த மாவை ரொட்டி பதத்தில் பிணைஞ்சி வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு ரொட்டி பதத்துக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து மாவை நம்ம நல்லா பிணைஞ்சிட்டோம். பிணைஞ்சு உருண்டையும் பிடிச்சி வச்சிட்டோம். நம்ம எடுத்த மாவில் இப்போ வந்து நமக்கு 4 உருண்டை கிடச்சிருக்கு. இந்த பக்கத்தில் பிணைஞ்சு வச்சுருக்கோம். இப்போ வந்து அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கடலை எடுத்துக்கலாம். கடலை எடுத்து நல்லா வறுத்துருக்கேன். இப்போ நம்ம எள்ளு போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் வறுத்துட்ருக்கோம். இந்த ரெசிபிக்கு இந்த தேங்காவும் ஆட் பண்ணுறதுனால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம தோசைக்கல்ல ரொட்டி மாதிரி தட்டி ரொட்டி மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பனங்கருப்பட்டி எடுத்திருக்கேன். இதில் ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இதை உடைச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லா ரொட்டியும் நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம உடச்சி வச்சுருக்கோம் பனங்கருப்பட்டியை. இப்போ வந்து நம்ம மிக்சிக்குள்ளே ஃபஸ்ட்டு நம்ம சுட்டு வச்சுருக்க கேழ்வரகு ரொட்டியை பிச்சு போட்டிருக்கோம். அப்புறம் நம்ம எல்லாம் செஞ்சோம்ல இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம், இதெல்லாம் நம்ம இப்போ உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எள்ளு வந்து இப்போ நம்ம லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு அரைச்சிட்டு எள்ளை லாஸ்ட்டாக போட்டு உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ வந்து பல்ஸ் மோடில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சியில். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே ஒன்று சேர்ந்து அரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எள்ளும் வறுத்து வச்ச தேங்காவையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஒன்று ஒன்றா உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம 4 ரொட்டி சுட்டோம்ல ஃப்ரெண்ட்ஸ் கேழ்வரகு மாவில், அதில் வந்து இப்போ நமக்கு ஒரு 15 பால்ஸ் போல் கிடச்சிருக்கு. 15 லட்டு கிடச்சிருக்கு. ரொம்ப ஹெல்த்தி. வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சூப்பராக இருக்குதா அக்கா? சூப்பராக இருக்குதா?